துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு ஜோதிடம் சம்பந்தப்பட்டது. இருந்தாலும் இதில் கொஞ்சம் நல்ல சப்ஜெக்டாக சொல்ல போகிறேன். அதாவது சில பேர் ஜோதிடத்தையே நம்பியிருப்பார்கள். அதாவது ஜோதிடத்தை நம்புங்கள், ஜோதிடத்தையே நம்பியிருக்காதீர்கள். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வார்கள். அதனால் எதையுமே ஒரு லிமிட்டுக்குள்ளே வச்சுக்கணும் இல்லையா? அதனால் ஜோதிடத்தை தெரிஞ்சுக்குங்க, ஆனால் அதையும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா, நான் பொதுவாக ஒரு ஜோதிடன்ற முறையில் எங்கிட்ட ஜோதிடம் பார்க்கறதுக்காக சில அன்பர்கள் தொலைபேசியில் தொடர்புகள் உண்டு. இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போது அவங்க ராகு காலம் எமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்துட்டு சொல்ல முடியுமான்னு கேட்பாங்க. பட் அது சாத்தியம் இல்லை இல்லைங்களா? ஒரு காலையில் 9 மணிக்கு ஆரம்பிக்கிறது ஈவினிங் 6 மணி வரைக்கும் சொல்லணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும்போது, ஒரு 4-5 ஜாதகத்தை சொல்ல வேண்டிய கான்செப்ட் இருக்கும்போது அதில் ராகுகால யமகண்டத்தை தவிர்த்துட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஃப்ளோவில் சொல்லும்போது இடையில அந்த ராகுகால யமம் வந்தாலோ இல்லை தொடங்கும் போது ராகுகால யமகம் வந்தாலோ இதெல்லாம் தவிர்க்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட ராகுக்கு இது நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்த்து என்கிட்ட கேட்பது உண்டு. சாதாரணமாக ராகு காலம் யமகண்டம் இந்த மாதிரி நல்ல நேரம் இதெல்லாம் எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு முக்கியமான நிகழ்ச்சிகளாக பார்ப்பார்கள். ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கும் போதோ நல்ல நிகழ்ச்சியை நடத்தும் போதோ அந்த மாதிரி பார்ப்பது உண்டு. அதுக்கு 1008 பஞ்சாங்கம் இருக்குது, காலண்டர் இருக்குது, எல்லாத்துலேயும் பார்த்துக்கலாம். இதையும் தாண்டி இப்படியும் சில பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். நல்ல நாள் நல்ல நேரம் இப்படி பார்த்து தான் செய்ய முடியும் என்ற ஒரு கான்செப்டில் இருக்கிறதுனால அவர்களுக்காகவே அவரை போன்ற சிலரின் விருப்பத்திற்கு இணங்க இந்த பதிவு போடப்படுகிறது. இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே தலை சுற்றி போயிடும் உங்களுக்கு. நல்ல நேரம் கெட்ட நேரம் பற்றி சொல்லும்போது இவ்வளோ விஷயம் இருக்குதா ஜோதிடத்தில் சொல்லும்போது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சில விஷயங்கள் மட்டுமே. அது ராகு காலம் எமகண்டம், மீதி சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்ல போகிறேன். பொதுவாக ஒரு ராகுகால யமகன்றது வாரம் ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒரு டைமிங் இருக்கும். 1.5 மணி நேரம் ராகு காலம், 1.5 மணி நேரம் யமகண்டம்னு இருக்கும். இந்த ராகுகால யமகண்டத்தை தவிர்த்துட்டா 3 மணி நேரம் போயிடும். ஒரு நாளில் 3 மணி நேரம் போயிடும். அப்படியும் சில பேர் வந்து குளிகை நேரம் ஒன்று வருகிறது, அதையும் தவிர்த்துருவாங்க. அசுப காரியங்களுக்கு குளிகை நேரம் ஆகாது என்றதால அதையும் தவிர்ப்பார்கள். இப்போ நல்ல நேரம் பார்க்குறவங்க ராகுகால யமகண்டத்தை தவிர்த்துட்டு பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி நிறைய நேரங்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு கௌரி பஞ்சாங்கம். இப்போ நீங்கள் இந்த கௌரி பஞ்சாங்கத்தை பாருங்க, அதுலேயும் நல்ல நேரம் கெட்ட நேரம் போட்டிருப்பாங்க. 1 மணி நேரம் ரோகம், விஷம், அந்த மாதிரி சில விஷயத்தை போட்டு காண்பித்திருப்பார்கள். அதையும் பார்க்கணும் இல்லையா? அப்போ அதில் 1 மணி நேரம் போயிடும். அதை தவிர ஓரைன்னு ஒன்று இருக்குது, தினசரி ஓரை. இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய ஓரை ஆரம்பிக்கும், அப்படியே சனி ஓரை வரைக்கும் வரும். ஏன்னா Raghu கேதுக்கு தனியாக ஓரைகள் கிடையாது. இப்போ அந்த ஓரை கூட 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சூரிய ஓரை, சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஓரையில கூட நல்ல ஓரைகளை பயன்படுத்த வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. செவ்வாய் ஓரை பயன்படுத்தக்கூடாது, சனி ஓரை பயன்படுத்தக்கூடாது, சூரிய ஓரை பயன்படுத்தக்கூடாது. இப்படி இருந்தால் அதில் ஒரு 3 மணி நேரம் போயிடுது. அதுக்கப்புறம் சந்திராஷ்டம தினம், வார சூளை, தியாஜ்யம், அர்த்த பிரகடன காலம், காலன் காலம், இப்படின்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமையில 24 மணி நேரம். இப்போ நாம் வந்து ஆக்டிவாக இருக்கிற போகிற ஒரு 10 மணி நேரம் இல்லை 8 மணி நேரத்தை வச்சுக்கலாம். இந்த 8 மணி நேரத்தில் ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா இந்த காலத்தெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா வெறும் 3 மணி நேரம் தான் தேருது. இப்போது நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் படிச்சே காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் 4:30 6, எமகண்டம் 12 1:30, குளிகை 3 4:30, ஓரை 10லேருந்து 11 சனி ஓரை, 12லேருந்து 1 செவ்வாய் ஓரை, 5லேருந்து 6 சனி ஓரை. கௌரி பஞ்சாங்கப்படி 9லேருந்து 10:30 ரோகம், 3லேருந்து 4:30 விஷம், 4:30லேருந்து 6 சோரம். ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்கு மட்டும் இத்தனை கால நேரங்கள். 6லேருந்து 7 சூரிய ஓரை செய்யக்கூடாது, 9லேருந்து 10 ரோகம் செய்யக்கூடாது, 10லேருந்து 11 சனி ஓரை செய்யக்கூடாது, 12 1 செவ்வாய் ஓரை செய்யக்கூடாது, 12 1.5 யமகண்டம் செய்யக்கூடாது, 3 4:30 குளிகை விஷம் செய்யக்கூடாது, 5லேருந்து 6 சனி ஓரை செய்யக்கூடாது, 4:30லேருந்து 6 ஓரை செய்யக்கூடாது. இப்படி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அர்த்த பிரகடன காலம் ஞாயிற்றுக்கிழமை 10:30 12. காலன் காலம் ஞாயிற்றுக்கிழமை 6லேருந்து 7:30. இதை தவிர அசுபத்துக்கு உறவாத குளிகன் காலம். இதை தவிர பஞ்சகம் நாட்கள், பஞ்சக நாட்கள்ல சிலதெல்லாம் பஞ்சகம் பார்த்து கழிச்சிடுவாங்க. தியாஜ்யம், கரிநாள், சந்திராஷ்டமம், வளர்பிறை தேய்பிறை, ஆகாத நட்சத்திரம், ஆகாத லக்னம், ஆகாத மாதம், லக்கணம், யோகம். யோகத்தில் பார்த்தீங்கன்னா மரண யோகம், சித்த யோகம், அமிர்த யோகம், பஞ்சபட்சி சாஸ்திரம், இவையெல்லாம் போக தாரா பலன் ஒன்றிருக்கிறது. நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற நட்சத்திரம் இன்று இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு இவ்வளோ விஷயம் ஒரு நாளைக்கே இருக்கிறது. எல்லா நாளுக்கும் இருக்குது. இப்போ நான் படித்ததெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சொல்கிறேன். அப்போது மேக்சிமம் நாம இன்னும் நல்ல நேரம் பார்த்துட்டோம், கெட்ட நேரத்தை அவாய்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்தா அதுக்குள்ளேயே நல்ல நேரம் கெட்டையும் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒமிட் பண்ணி ஒமிட் பண்ணி ஒமிட் பண்ணி போனால் இந்த விவேக் ஒரு படத்தில் காமெடி பண்ணுவார், இன்னைக்கு பச்சை கலர் ட்ரெஸ்ஸு போட்டுன்னு கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கட்டுவாங்க. அப்புறம் சிவப்பு கலர் பேண்ட்டு போடுவாங்கன்னு சொன்னால் அந்த பேண்ட்டை கட்டுவாங்க. இப்படியே ஒன்று ஒன்றே கட்டிட்டு போனால் அப்புறம் என்ன ஆகுது? அது ஒரு காமெடியாக சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம நேரங்காலம் பார்க்கும்போது கூட ஒரு லிமிட்டு, ராகு காலம் பார்க்குறோமா, எமகண்டம் பார்க்குறோமா, ஓகே, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கணும். ஒருவேளை இவ்வளோ விஷயம் இருக்கும்போது இந்த முகூர்த்த நேரங்கள் நல்ல கிரக பிரவேசம், வாஸ்து பிரகாரம் வாசக்கால் வைக்கிறது, இப்படி நிறைய நேரத்தை பஞ்சாங்கத்தில் குறிப்பிடுறாங்க இல்லையா? அவங்கெல்லாம் ஆல்ரெடி இதை கணக்கிட்டுத்தான் நேரத்தை குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள். அதெல்லாம் ரெடிமேட், நாம் அப்படியே பயன்படுத்திக்கலாம். நம்ம இதுக்குள்ளே போய் தேடி கண்டுபிடிச்சி கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அதெல்லாம் ரெடிமேட். ஏற்கனவே முகூர்த்த நேரம் இதையெல்லாம் கணித்துத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தனை சுப நிகழ்ச்சிகளும் கணித்துத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் தைரியமாக நம்பலாம். அதனால இந்த பதிவினுடைய நோக்கமே எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அதே மாதிரி எல்லா விஷயத்துக்குன்னு நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கக்கூடாது இல்லையா? யூஸ்வல் டைம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நாள் காலையில் 9 மணிக்கு போகிறோம், சாயந்தரம் 6 மணிக்கு வீட்டுக்கு வரோம். அதில் ராகு காலமும் இருக்கும், யமகண்டமும் இருக்கும், குளிகையுமே இருக்கும். அப்போது நீங்கள் ராகு காலம் யமகண்டத்தில் கம்பெனியில் வேலை செஞ்சு நிற்பீங்க, இல்லை ஏதோ ஒரு தொழிலில் இருந்திருப்பீங்க ராகு கால காலத்தில். அந்த ராகு காலத்தில் செய்கிற காரியங்கள்லாம் கெட்டா போயிருக்கு இல்லையே? நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்க. ஒரு நாளில் நீங்கள் ராகு காலத்தில் என்ன வேலையில் செஞ்சீங்க, எந்த சூழ்நிலை இருந்தீங்கன்னு சொல்லிட்டு சும்மா ரீவைண்ட் பண்ணி பாருங்களேன்.
நீங்கள் வேணா ஆரம்பிக்கிற நேரத்தில் இதை பார்க்க முடியுமே தவிர நீங்கள் ரொட்டீன் ப்ராசஸில் இதெல்லாம் பார்க்க முடியாது. ஒருவேளை அந்த மாதிரி தப்பு நடந்துருமோன்னா ரொட்டீன் ப்ராக்ரஸில் நீங்கள் இந்த நேரத்தெல்லாம் போய் பாருங்கள். அந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள். அவ்வளோ நேரமும் உங்களுக்கு சாதகமாக இல்லாமையா போயிடுது. அதனால் புது நிகழ்ச்சிகள், புது சுபகாரியங்கள் எல்லாம் செய்யும்போது ஏற்கனவே பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். முக்கியமாக ராகு காலம், எமகண்டம் தெரிந்தால் சில முக்கிய விஷயங்களை அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்ப அதுக்காக உள்ளே போய் ரொம்ப முழுவிடக்கூடாது இல்லைங்களா? அதனால் ஜோதிடத்தை நம்புங்கள், ஜோதிடத்தையே நம்பி இருக்காதீர்கள் என்ற வார்த்தையை நான் அடிக்கடி என் ஜோதிடரில் பார்க்க வருபவர்களுக்கு சொல்வதுண்டு. அதனால் அந்த பழமொழியை தான் இந்த பதிவிலையும் சொல்லி தங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். இதுவரை தங்களிடம் உரையாற்றது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.